உங்க வீடு மற்றும் அலுவலகங்கள்ல ஏதேனும் வாஸ்து குறைபாடு இருந்ததுன்னா அதை எந்த ஆல்ட்ரும் பண்ணாம நம்ம எப்படி நீக்கிறதுங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். ஹெலிக்ஸ் அப்படின்னு ஒரு முப்பரிமாண வடிவம் கொண்ட ஒரு பொருள் இருக்கு. நான்கு மூலைகள் சொல்லக்கூடிய தென் மேற்கு மூலையான நைருதி மூலை, தென் கிழக்கு மூலையான அக்னி மூலை, வட கிழக்கு மூலையான ஈசானிய மூலை, வட மேற்கு மூலையான வாயு மூலையில அதோட எனர்ஜியை அதிகப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாட்டை நீக்கி உங்களுக்கு ஒரு சுபிட்சமான நல்ல ஒரு வாழ்வை, நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது என்னங்கிறது இப்ப நம்ம பார்ப்போம். கிழக்கு ஈசானிய மூலையில ஏற்படக்கூடிய இந்த குறைபாட்டை நீக்கிறதுக்கு ஜிங்காலான இந்த ஹெலிக்ஸ் பயன்படும். வடகிழக்கு மூலையில இருக்கக்கூடிய சுவர்கள்ல இதை நம்ம பொருத்திட்டோம்னா இது அந்த வடகிழக்கு மூலைக்கு உண்டான வாஸ்து குறைபாட்டை நீக்கிடும். வட மேற்கு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய வாயு மூலையில் ஏற்படக்கூடிய வாஸ்து குறைபாடு அல்லது வாஸ்து தோஷத்தை நீக்கிறதுக்கு பித்தளையாலான இந்த ஹெலிக்ஸை நம்ம பயன்படுத்தலாம். வட மேற்கு சுவற்றில இந்த ஹெலிக்ஸை நம்ம பொருத்துறதன் மூலமா அந்த குறைபாட்டை நம்ம நீக்கிடலாம். தென் மேற்கு மூலையான கன்னி மூலை அல்லது நைருதி மூலையில் ஏற்படக்கூடிய வாஸ்து குறைபாடு அல்லது வாஸ்து தோஷத்தை நீக்கிறதுக்கு லெட்டாலான இந்த ஹெலிக்ஸை பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துறதன் மூலமா அங்க இருக்கக்கூடிய குறைபாட்டை நம்ம எளிதில் நீக்கிடலாம். தென் கிழக்கு மூலையான அக்னி மூலையில் ஏற்படக்கூடிய குறைபாட்டை நீக்கிறதுக்கு காப்பராலான இந்த ஹெலிக்ஸை நம்ம பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துறதுனால அங்கு ஏற்படக்கூடிய வாஸ்து தோஷம் அல்லது வாஸ்து குறைபாட்டை எளிதில் நம்ம நீக்கிடலாம். இப்ப நீங்க பார்த்த இந்த நாலு ஹெலிக்ஸையும் நான்கு மூலைகள் இருக்கிற செவுத்துல பொருத்துறதன் மூலமா நம்ம வீட்டுல ஏற்பட்ட வாஸ்து குறைபாட்டை நம்ம நீக்கி எப்பொழுதும் நல்ல ஒரு முன்னேற்றமான மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தலாம். நன்றி.